அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் மறைந்த நடிகர் மயில்சாமியின் மகன் யுவன் மயில்சாமி விரைவில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாக இருக்கும் சீரியலில் கதாநாயகனாக நடிக்க இருக்கிறார் என்ற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மயில்சாமி போன்று அவருடைய மகனும் சினிமாவில் அடியெடுத்து வைத்திருக்கும் நிலையில் அவருக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். அந்த வகையில் காமெடி கேரக்டரிலும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்து புகழ் பெற்றிருந்த நடிகர் மயில்சாமி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு திடீரென்று கோயிலுக்கு போயிட்டு வீட்டிற்கு வந்திருந்த நிலையில் மாரடைப்பு காரணமாக மரணமடைந்திருந்தார். அவருடைய இழப்பிற்கு பிறகுதான் அவர் என்னவெல்லாம் உதவி செய்திருக்கிறார் என்பது பலருக்கும் தெரிய வந்தது. மேடை நிகழ்ச்சிகளிலும் சினிமாக்களிலும் காமெடியாகவே மயில்சாமியை பார்த்து ரசித்த மக்களுக்கு அவருடைய உண்மையான குணம் வெளியே தெரிய வந்தபோது பலரும் கண் கலங்கி இருந்தனர். இல்லாத மக்களுக்கும் தன்னிடம் உதவி என்று வந்தவர்களுக்கும் தன்னிடம் இருக்கும் மொத்த பொருட்களையும் உதவியாக கொடுத்த மயில்சாமி சில நேரங்களில் தன்னிடம் எதுவும் கொடுக்க இல்லாத போது தனக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் உதவிகள் வாங்கி செய்ததை பலரும் மயில்சாமியின் நினைவு நாளில் பகிர்ந்து இருந்தனர். அதோடு மயில்சாமி குடும்பத்தினரை பற்றியும் அப்போதுதான் பலருக்கும் தெரிய வந்திருந்தது. மயில்சாமியின் மகன்களில் ஒருவர் இப்போது சின்ன திரையில் அறிமுகமாகியிருக்கிறார். இது சினிமா ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. மயில்சாமியால் பலர் உதவிகளை பெற்றிருந்த நிலையில் மயில்சாமியின் குடும்பத்தினருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்து வந்திருந்தனர். இந்த நிலையில் இப்போது மயில்சாமியின் மகனான யுவன் மயில்சாமி விஜய் டிவியில் விரைவில் ஒளிபரப்பாக இருக்கும் தங்கமகள் என்கின்ற சீரியலின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமாக இருக்கிறாராம். அதற்கான ஷூட்டிங்கில் யுவன் மயில்சாமி கலந்து கொண்டிருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.